ஏ வசந்தி, ஏ வசந்தி.
எம்மா ப்ளீஸ்மா, நான் பள்ளிக்கூடம் போறேம்மா. என்னைய பள்ளிக்கூடம் அனுப்பி விடு ப்ளீஸ்மா.
ஏன் அத்தே பூமாரி, என்ன சாமி என்ன அழுதுட்டு உக்காந்துருக்க ஏன்?
பெரியம்மா, ராஜி சுஜிலாம் ஸ்கூல் போயிட்டாளுவலா? என்னை கூப்பிட்டுட்டு போங்கடின்னு சொன்னேன். அவளை என்னை கூப்பிடாமலே போயிட்டாள பத்தியா? அம்மாவை என்னை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட சொல்லு பெரியம்மா. ஆஃபீல் எக்ஸாம் வேற வருது.
ஏ சாமி, பள்ளிக்கூடம் போக கூடாதுடி, 10 நாளைக்கு வீட்டில் தான் இருக்கணும்.
என்ன பெரியம்மா, நீயும் அம்மா மாதிரியே சொல்ற? எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல, போர் அடிக்குது. சும்மா ஒரே இடத்துல உட்காந்துருக்க சொல்லுது. என்னை எங்கேயும் அனுப்பவும் மாட்டேங்குது. எழுந்திருக்க கூடாதுன்னு சொல்லுது அம்மா.
அப்படிதான் சாமி இருக்கணும், அங்க இங்கன்னு எங்கேயும் எழுந்து போக கூடாது.
அதுக்கே வெளியிலேயே உட்காருன்னு சொல்லிருக்கு. எனக்கு வெளியே உட்காரவே பிடிக்கல.
ஏன் வசந்தி? அக்கா வாக்கா, வா வா. அக்கா என்ன வீடு வரைக்கும் வந்திருக்க? ஆண்டி வரக்கூடாதா என்ன? ஐயோ மாலை போட்ட வீடு. என்னக்கா நீனு? நான் சடங்கான வீட்டுக்கு மாலை போட்டவங்க வரலாமா? பைத்தியம். இந்த உன் மாமனே வந்திருக்காரு, நான் வர்றதுக்கு என்ன? மாமா வந்திருக்காரா? ஐயோ என்னக்கா நீ ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுக்கிட்டு, ஐயோ என்னக்கா நீ இப்படி பண்ற? இந்த வாங்கலாம் உள்ள.
என்ன வசந்தி, என்ன செய்த புள்ள?
என்னக்கா மாமா மாலையை கட்டிட்டாரா? என்ன என்ன? ஆமாடி, மாமா மாலையை கட்டிட்டாரு. ஏன் என்ன எதுக்கு ஏங்குற? உள்ள பெரிய மனுஷியா இருக்கு, அப்புறம் ஓட ஓடியார எதுவும் ஆள் துணைக்கு வேணும். யார் இருக்கா? மாமா தானே இருக்காரு. பூ மாதிரி பெரிய மனுஷன் ஆனான்னு சொன்னதுதான் தெரியும். இந்தா காலையிலே போய் குருசாமி கேட்டுட்டு மாலையை கட்டிட்டு இடுமுடிய குருசாமி கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாரு மாமா. என்னக்கா நீ? ஏக்கா 2 வருஷம் கழிச்சு இப்பதான் மாமா மாலைக்கு மாலை போட்டாரு. என்னக்கா என் பிள்ளை பெரிய மனுஷன் ஆனதுக்கு? பாத்தீங்களா மாமா, என் பிள்ளை உன் பிள்ளைன்னு பிரிச்சு பேசுத பாருங்க இவ. அக்கா அதுக்கு இல்ல, 1000 தான் இருந்தாலும் இந்த காலத்துல கூட பிறந்தவளே என்னன்னு எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு, என் பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்குன்னு இந்த உன் புருஷன் மாலையை கட்டியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் யாருக்கா இருப்பா?
ஏன் யாரும் இல்லைன்னா என்ன? அதான் நாங்க இருக்கோம்ல, அப்புறம் என்ன?
சரிம்மா வசந்தி, எதுவா இருந்தாலும் கலந்து கட்டி செய்யுங்க. நேற்று ராத்திரி முழுக்க உன் அக்கா தூங்கவே இல்லை. புள்ள என்ன பண்ணுதுன்னு தெரியல, பிள்ளைக்கு என்ன கொடுத்தான்னு தெரியலன்னு புலம்பிக்கிட்டே நின்னா. அதான் சரி போகணும், கையோட போய் நானும் மாலையை கட்டிட்டு வந்துட்டேன். எதுவும் எங்கேயும் வெளியே போகணும் கொள்ளணும்னா சொல்லிவிடு என்ன.
வெளியே போற வேலையெல்லாம் இப்போ ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு எதுவும் மளிகை சாமான் இருக்கா என்னன்னு தெரியல. காய்கறி மட்டும் ஏதாவது கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தாங்களேன். 4 பேர் பிள்ளைய பார்க்க வருவாங்க போவாங்க. வர்றவங்கள வெறும் வாயோட அனுப்பக்கூடாது. சாப்பாடு கப்பாடு எதுவும் செஞ்சு வச்சா வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. பிள்ளைக்கு ஒரு 10 நாளைக்கு வடை பாயசம் அப்பளம்னு நல்லா ருசியா செஞ்சு போட்டா பிள்ளையும் நல்லா தெம்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்.
ஆ சரிதா சரிதா, டவுனுக்கு தான் போறேன், போயிட்டு போன் போடுறேன். என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
மாமா இந்த காசு இருந்தாங்க வாங்கிட்டு போங்க. காசாடி குடு குடு எடுத்து குடு. இல்லக்கா எதுவும் வாங்கணும்னா அப்புறம் செலவுக்கு காசு வேணும்ல. ஏடி காசு இல்லாம எந்த கடையில கொடுப்பானுவன்? அங்க உன் அப்பனும் என் அப்பனும் உட்காந்து கடை விற்கிறாங்க. வாங்க மறுமணி வந்து எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்ல. சும்மா இருப்பியா, காசு கொடுக்குறான் காசு.
<laughs> பூமாரி பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா?
பெரியப்பா ஆ சரி பெரியப்பா.
ஏடி பெரியப்பா கூப்பிடுறாரு, திரும்பி கூட பார்க்கல. நீ பாட்டுக்கு இப்படி திருப்பிக்கிட்டு பேசுற.
பெரியம்மா, அம்மா தான் யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொன்னுச்சு, அதனால தான் பெரியப்பாவை நான் பார்க்கல.
ஐயோ நான் ஒரு முட்டை சிரிக்க மறந்துட்டேன் பாரு. என் வசந்தி பிள்ளைக்கு உளுந்தங்களையும் முட்டையும் கொடுத்தியாடி? உளுந்து சுத்தமா வீட்டுல இல்ல, அதான் சரி மாமா இப்ப போறாருல வாங்கிட்டு வர சொல்லிக்கலாம். இந்த பச்சை முட்டை நாட்டுக்கோழி முட்டை இப்பதான் பார்வதி அம்மா கிட்ட வாங்கி வச்சிருக்கேன் ஒரு 5 நல்லெண்ணெய், அப்புறம் அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். சுத்தமான நல்லெண்ணெய் தானே? ஆமாக்கா ஆமாக்கா, நான் ராத்திரியே சின்ன பொண்ணு வீட்டுக்கார்ட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொன்ன நல்லெண்ணெய் வாங்கி வச்சிருக்கேன். இந்த முட்டை எண்ணெய் எல்லாம் காலையிலே விடிய கிளம்புற வெறும் வயிற்றுல குடிக்கணும் முடியே. பிள்ளைக்கு எதுவும் சோறு தண்ணி குடுத்தியா? இல்லக்கா எதுவும் கொடுக்கல. அப்புறம் நீயும் இல்ல, வேற ஒத்தாசு பண்றதுக்கு ஆளு யாரும் கிடையாது. காலையில எழுந்து எல்லாத்தையும் செஞ்சு தான் நேற்று போட்ட துணிமணியெல்லாம் துவைச்சிட்டு வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடந்தது. அதை தானே எடுத்து வைக்க நேரம் ஆயிடுச்சு. சரி உன் மாமியை வந்து அது கையாலாவது முட்டை கொடுக்கலாம்னு பார்த்தேன். அப்புறம் அதையும் இன்னும் ஆளை காணோம். நல்லா அப்படியே இருந்துபிட்டேன். சரி இனிமே கொடுக்கலாம்ல? தெரியலேடி, அவையில கேட்டாதான் தெரியும். ஏக்கா இவ வேற பள்ளிக்கூடம் போறேன் பள்ளிக்கூடம் போறேன்னு அழுதுகிட்டே இருக்கா. ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறா. உன் மாமியை வேற வெளியிலே உட்கார சொன்னுச்சு. பாருக்கா உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு கிடக்குறாள. என்னக்கா இவ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இருக்கா? இவ என்ன சின்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்காளா? பெரிய மனுஷி ஆயிட்டேன்னு கொஞ்சமாவது இவளுக்கு அக்கறை இருக்கா பாரு. ஏய் என்ன வயசுக்கு வந்த ரெண்டாவது நாளே பெரிய மனுஷி ஆயிட்டு சின்ன மனுஷி ஆயிட்டேன்னு இருந்தா போது. சின்ன பிள்ளை ஓடி ஓடியாந்த புள்ள அப்படிதான் இருக்கும். ஏடி நீ போய் என் மாமியாரு உமாலு இந்த அப்புறம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வா. பிள்ளைக்கு முட்டையும் அப்புறம் நல்லெண்ணையும் கொடுக்கும். ஆ சரிக்கா சரி. அத்தி பூமாரி முன்னாடி மாதிரி இருக்கக்கூடாதுமா. இப்போ நீ வயசுக்கு வந்துட்ட, பெரிய மனுஷி ஆயிட்ட. அங்க இங்கன்னு ஓடக்கூடாது ஓடிடக்கூடாது, பயம் பத்திரமா இருக்கணும் சரியா?
அம்மா, ராஜி சுஜி இந்த மாதிரி வயசுக்கு வருவாளுவளா?
பொம்பளையா பிறந்தா எல்லாரும் வயசுக்கு வந்து தாண்டி ஆகணும்.
அப்ப அவளுக்கு எப்ப வயசுக்கு வருவாளுங்க?
அது அதுக்குன்னு நேரம் காலம்னு இருக்கு. நேரம் கூடி வரும்போது தான் நடக்கும். இரு இரு வலிக்குதா, உடம்பு கிடம்பு வலிக்குதா, ஏதாவது செஞ்சா பெரியமா கிட்ட சொல்லு. இதுவா இருந்தாலும் பெரியமா கிட்ட கூச்சப்படாம சொல்லணும், புரியுதா?
ஆ சரி பெரியம்மா. வயிறு தான் சுருக்கு சுருக்குன்னு குத்துது, ரொம்ப வலிக்குது பெரியம்மா. உடம்புலாம் ஒரு மாதிரி இருக்கு பெரியம்மா.
அப்படித்தான் சாமி இருக்கும். இனிமே மாசத்துக்கு மாசம் இந்த வயிற்று வலியும் உடம்பு வலியும் உன்னைய பாட்டி வதைக்கும். இனிமே நீ தான் பார்த்து பத்திரமா இருந்துக்கணும். எதையும் வெயிட்டு கீட்டு தூக்கிக்கிட்டு இந்த ஓடிக்கிட்டு உடையாந்துக்கிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது.
மாசம் மாசம் வயிற்று வலிக்குமா? என்ன சொல்ற பெரியம்மா?
ஆண்டி இப்போ எப்படி இருக்க இதே மாதிரி இனி உன் வாழ்நாள் முழுக்க மாசம் மாசம் உனக்கு வயிற்று வலியும் வரும், இந்த மாதிரி பிரச்சனையும் வரும். மாதிரி நேரத்துலலாம் நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும் சரியா?
ஐயோ என்ன பெரியம்மா சொல்றான்? ஆஹா எனக்கெல்லாம் வேண்டாம், இந்த வயிற்று வலியே தாங்க முடியல. மாசம் மாசமா எனக்கு பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு.
பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இது தாண்டி பொம்பளை பிறவி. கடவுள் இது நமக்கு கொடுத்த வரம்டி. ஆனா என்ன அனுபவிக்கும் போது அது நமக்கு சாபமா இருக்கு. என்னத்த பண்றது? கழுத்தை காட்டுபடி. என் பிள்ளைக்கு என் கண்ணே பட்டுட்டு போல இருக்கு. அழகா இருக்குடி செல்லம்.
அம்மா இது ராஜியோடது தானே, அவ திட்ட மாட்டா, எனக்கு போடுறிய?
இது ராஜோடதுதான். இப்போ நீ வயசுக்கு வந்துட்டல, அதனால இப்போ நீ போட்டுக்க சரியா?
அம்மா அப்ப மாசம் மாசம் இதே மாதிரி என்னை வீட்டுல உட்கார வச்சு எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஐயோ என் தங்க மாவுளே, மாசம் மாசம் இப்படி எல்லாம் செய்ய முடியாது சாமி. மொத மொத பொம்பளைவா பெரிய மனுஷி ஆனாதான் ஊரை கொட்டி ஊருக்கு செய்தி சொல்லி 10 நாள் வீட்டில் உட்கார வச்சு நல்லது நல்லது பள்ளது செஞ்சு போட்டு இந்த பிள்ளைக்கு சடங்கு சுத்தணுமோ. அதுக்கு பிறகு ஒரு ஒரு மாசமோ அப்படியே நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இதுவும் நம்ம வாழ்க்கையில ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம நாளை கடத்திக்கிட்டு போக வேண்டியதே.
இங்கத்தான் இருக்கியா எக்கா? உன் வீட்டு வழியா வரையில உன்னைய கூப்பிட்டு பார்த்தேன், நீ காணுனதும் நீ இங்கதான் இருக்கன்னு நான் நேரா வந்துட்டேன்.
வாமா இழுவா, வா வா, உன் மாவளை வந்து பாரு.
என்ன பூமாரி எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன். சித்தின்னு ஒரு வார்த்தையாவது சொல்றாளா பாத்தியா?
சின்ன பிள்ளை அவளுக்கு என்னம்மா தெரியும்?
என்னடி பூமாரி நகையெல்லாம் புதுசா போட்டு இருக்க? உன் ஆத்தாக்காரி ஊருக்குள்ள பஞ்ச வேஷம் போட்டுக்கிட்டு கையில 10 பைசா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நிக்கிறா. நெக்லஸ் என்னமோ 10 பவுன் இருக்கும் போல.
இது ஒண்ணும் என்னோடது கிடையாது, பெரியம்மா போட்டு விட்டாங்க. எந்த பெரியாமா உனக்கு எவடி அவ பெரியாமா எனக்கு தெரியாம?
ஏம்மா சரி புள்ள பெரிய மனுஷியா இருக்குன்னு சொல்லி நான் தான் என் மாவ பெரியவளோட நெக்லஸ் கொண்டு வந்து போட்டேன்.
ஓஹோ, நீங்க தானா? சரி சரி. என்னம்மா இவளுக்கு முட்டையும் எண்ணெயும் கொடுக்கணும்னு கூப்பிட்டாளுவன், எவளையும் இங்க காணும்.
ஆமாம்மா, இந்த காலையிலே கொடுத்துருக்கணும். அப்புறம் அவள் தனியாக கடந்து வேலையெல்லாம் செஞ்சா போல இருக்கு, அதனால அவளும் மறந்துட்டா. நான் இப்போ வந்து சொன்ன பிறகு தான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அதான் அதோட தெருவில் எல்லாருக்கும் சொல்லி விட்டுட்டு வாடிட்டு அனுப்பி விட்டுருக்கேன்.
ஓஹோ சரி சரி. ஏன் என்னைய ஒரு வார்த்தை கூப்பிட்டா நான் வந்து என்ன வேலை செய்யவா மாட்டேன்? 4 வீடு தள்ளி உள்ள உங்களை கூப்பிட்டவ என்னைய கூப்பிடல.
அம்மா நானா தாம்மா வந்தேன்.
சரி சரி, நான் போய் அப்படி சேர்த்து வெளியே உக்காந்து இருக்கேன்.
அலே வந்ததுதான் வந்துட்டேன். உள்ள போய் முட்டையும் நல்லெண்ணையும் இருக்கான். எண்ணெயை ஒரு கிண்ணத்துல ஊத்திட்டு அப்படியே அந்த முட்டையை தட்டில் வச்சு எடுத்துட்டு போய் வெளியே வையாமா. இந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்து உட்கார வச்சா வரவங்களாம் அப்படியே கொடுப்பாங்க.
ஐயா, இந்த சமாச்சாரம்லாம் நமக்கு தெரியாது. ஏன் மத்ததுக்கெல்லாம் நம்மள கூப்பிட மாட்டேங்கிற? எடுபடி வேலைக்கு மட்டும்தான் நான் ஆள. எது செய்யணுமோ நீங்களே பார்த்து செய்யுங்க, என்னால முடியாது. நான் அப்படி போய் வெளியே உக்காருறேன். என்ன பூமாரி, உங்க ஆத்தா காலையில இட்லி சுட்டாலா என்ன பண்ணா சாப்பிட்டியே? எங்க அம்மா உள்ள குழி பணியாரம் செஞ்சு வச்சிருக்காங்க, போங்க போய் நல்லா போட்டு சாப்பிடுங்க. சின்ன பிள்ளை மாதிரியா பேசுற? பெரிய மனுஷியானதும் தெனவட்டியும் திமிரம் பாத்தியா? ஒன்னத்துக்கும் வக்கு இல்லைனாலும் இந்த வாய்க்கு ஒன்றும் கேடு இல்லை உனக்கும் ஆத்தாளுக்கும்.
என்ன பூமாரி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே?
சும்மா இரு பெரியம்மா, அவங்க அப்புறம் எப்படி பேசுறாங்க? எவ்வளோ கூப்பிட்டாலுவனு வந்தேன் பாரு, என்னையே சொல்லணும் என் தகுதிக்கெல்லாம்.
கோச்சிக்கிட்டு போயிட்ட பத்தியா? அவ தானே உன் சித்தி, எல்லாத்தையும் எடுத்து அவ தானே செய்யணும்.
என்ன பெரியம்மா, நேற்றுலேருந்து நீ நெட்டவள்ளி அத்தை எல்லாரும் வந்து எப்படி செய்கிறீங்க? ஆனால் சித்தின்னு இவங்க பேருக்கு தான் இருக்காங்களே தவிர என்னன்னு எட்டி பார்க்குறாங்களா? என் அம்மா பாவம் நைட்டெல்லாம் எப்படி உட்காந்து அழுதாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் கூட இருந்தால் எதுக்கு எங்கள் அம்மா அழ போகிறாங்க?
ஏமாக்கா நீ நல்லா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டடி. இது போதும்டி, உன் ஆத்தாளுக்கு இது போதும், வேற ஒன்றும் வேணாம் சாமி. இப்படியே பொறுப்பா இரு சாமி. உங்கள் அப்பனை மாதிரி ஊதாரித்தனமாக இருந்துட்டு ஒன்றுத்துக்கு பொண்ணு இல்லாத போவாத. கொஞ்சமாவது உன் ஆத்தா படுற கஷ்டத்தை நினச்சி பாருடி தங்கம்.
எங்க எங்க ப்ளீஸ்ங்க, ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடுங்க.
என்ன பொண்ணு, என்னை தேவையில்லாத டென்ஷன் பண்ணாத. மாச கடைசின்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தே நீ வேணும்னே பண்ற சின்ன பொண்ணு.
மாசம் கடைசியா இருந்தாலும் எதுவும் நீங்க காசு வச்சிருக்காமலா இருப்பீங்க. எங்க கொடுங்க ப்ளீஸ்ங்க. இந்த 1000 ரூபாய் காசு வந்ததும் திருப்ப கூட கொடுத்துறேங்க.
1000 ரூபாய்க்கு உனக்கு என்ன வேலை? சும்மா இருக்கிறத விட்டுவிட்டு ஏன் அப்படி எல்லாம் பண்ணிட்டு நிக்கிற?
எங்க வசந்தி பாவங்க. எங்க அவளுக்கு நம்மளை விட்டா யாருங்க இருக்கா? ஏதோ அவ கூடயே சுத்திக்கிட்டு கிடக்குறேன். இப்போ அவ மவ பெரிய மனுஷி ஆகி உட்காந்துருக்கா. அத்தன்ற மாதிரில ஏதாவது ஒன்று செய்யணும்ல நம்ம.
ஏதோ போற வார தெருவுல சுத்துற, அதுக்காக எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா? அந்த அளவுக்கு அவங்க என்ன நமக்கு சொந்தமா பந்தமா?
ஏங்க நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? சொந்த பந்தத்துக்கு தான் செய்யணுமா என்ன? என்ன பண்ணோம்னா என்னன்னு சொல்லுங்களேன், அதை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மரம் வச்சு செய்யற அளவுக்கு அவங்க ஒண்ணும் நமக்கு ரத்த சொந்தம் கிடையாது. ஃபங்க்ஷன் ஏதாவது வைப்பாங்கல்ல, அப்போ ஒரு 500 1000 மொய் வைக்கலாம் வீடு.
எங்க ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
என்னடி காலையில என் மகன்கிட்ட சமட்டிக்கிட்டு நிக்கிறேன்?
இத்த ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன் அத்தை.
என்ன கெல்ப்பு?
இத்த ஒரு 1000 ரூபாய் கடனா கொடுங்களேன்.
1000 ரூபாயா? 1000 ரூபாய்க்கு உனக்கு என்ன செலவு?
இத்த பூமாரிக்கு ஏதாவது புது துணி எடுத்து கொடுக்கலாம்னு இருக்கேன் அத்தை, அதுக்குதான்.
பூமாரிக்கு புது துணியா? ஏன் என்னவா?
இத்த அவ வயசுக்கு வந்துட்டா அத்தை, அதனாலதான் அத்தை.
சடங்கு நிக்க வச்சிருக்காவல, வீட்டுக்கு வந்து சொல்லவே இல்ல. சொல்லாத இடத்துக்கு நீ ஏன் போற? பாத்தியா கூடையே சுத்திக்கிட்டு கிடந்த, இன்னைக்கு உன்னை என்னன்னு கூட கண்டுக்கல. கிட்ட நல்லதனமா குடும்பம் பண்ணியிருந்தா இப்படி எவ்வளவு மதிக்காம இருப்பாள?
இத்த சடங்குலாம் இப்போ ஒன்றும் இல்லை அத்தை, அவ வயசுக்கு வந்துட்டா ஏதோ நேரம் சரி நம்ம சும்மா வெறுங்காய் வச்சுக்கிட்டு போறதுக்கு பதிலாக ஏதாவது துணிமணி எடுத்துட்டு போனா கொஞ்சம் பார்க்கறதுக்கு மதிப்பா இருக்கும்.
ஆ, நீ மதிப்பு கொண்டாட என் வீட்டு ரூபா தான் கிடைச்சதே, அதெல்லாம் ஒரு ரூபா என்கிட்ட இல்ல. மருந்து மாத்திரை வாங்கியே காசு இல்லாத இருக்கேன்.
ஏன் அத்தை இப்படி இருக்கீங்க? ஏன் உங்ககிட்டயும் உங்க மாமகிட்டையும் காசே இல்லையா? 1000 ரூபாய் கேட்கறேன், அது கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அவன் தானே அவ நம்ம பக்கத்துலயே இருக்கா, ரொம்ப கஷ்டப்படுறா, நம்மளால முடிஞ்சதே செஞ்சா என்ன?
நம்மளால முடிஞ்சதா? அவ என்ன எனக்காக கஷ்டப்படுறா? அவ புருஷன் ஓடி போயிட்டானா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் வீட்டுல வச்சுக்கிட்டா ஜோர் போட முடியும்?
உங்களை ஒன்றும் உங்க வீட்டில் வச்சுக்கிட்டு சோறு போட சொல்லல. எதுவும் இந்த மாதிரி நல்லதுக்கு கெட்டதுக்கு போய் 4 பேர் நின்னாதான் நம்மள நாளைக்கு 4 பேர் மதிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாவ.
ஆ, வரட்டும் வரட்டும் பாத்துக்கிறேன்.
உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் சாவுற நேரத்துல கூட ஒரு வாய் தண்ணி கொடுக்க ஆள் இல்லாதான் தவிச்சு சாவீங்க பாருங்க.
சரி பண்ணாய எவளுக்கு தண்ணி கொடுக்கறது? என்ன என்ன நினைச்சுக்கிட்டு பேசுற? மறுவாதியா இருந்துக்க.
ஒரு 1000 ரூபாய் தானே கேட்கறேன், கடனா கொடுங்க அத்தை.
கடனா கொடுத்தா திருப்பி எப்படி கொடுப்ப? வேலைக்கு போறியா வித்துக்கு போறியா என்ன?
எப்படியாவது கொடுத்துறேன், கடனா இருந்தா கொடுங்க.
அம்மா தெரியல, உன் தலையில ஓனா விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
எத்த ப்ளீஸ் உங்க காலில் வேணா வந்து கேட்கறேன், கொடுங்க அத்தை.
ஏய், அவ மவளுக்கு துணி எடுக்க போறியா நீ எங்கேயும் போய் வாங்கி தின்ன போறியா? எனக்காடி தெரியும்.
இத்த மற்ற நாள் மாதிரி இல்லை அத்தை, நெசமா அவங்க மவளுக்கு துணி எடுக்க தான் அத்தை கேட்கறேன்.
எப்படி நம்புறதே?
என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே வந்து எல்லாமே செஞ்சு கொடுங்க அத்தை. என்னென்ன வாங்கணும்னு நீங்களே வாங்கி கொடுங்களேன் அத்தை. அத்தை இப்படியெல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு போனா நமக்கு தானே மரியாதை. நேத்தி பாவம் அவ சித்தப்பன் வீடு பெரியப்பன் வீடு அவங்க வீட்டுக்காரனோட தங்கச்சின்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னா. ஆனா எல்லாரும் ரொம்ப உதாசனமா பேசுனாங்க தெரியுமா? இவகிட்ட காசு பணம் கையில எதுவும் இல்ல, இவ தனியாளா இருக்கா, இவ எப்படி செய்வா, இவளுக்கு யார் துணைக்கு இருக்கான்னு ஒரு மாதிரி ரொம்ப கேவலமா பேசுனாங்க அத்தை. எனக்கு அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளுக்கு ஏதாவது செய்யணும் போல தோணுது அத்தை. ப்ளீஸ் அத்தை.
என்னடி சொல்ற?
அத்தை அவ என் நாத்தனா 5 லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு போனான்ல, இந்தா அவங்க அண்ணன் மாவ பெரிய பொண்ணு ஆனதும் தாரன்னு சொன்னான்ல. நேற்று போன் போட்டதுக்கு எனக்கு அண்ணனும் இல்லை எவனும் இல்லை, என்னைய கல்யாணம் கட்டி கொடுத்த செலவுக்கு சரியா போயிடுச்சுன்னு அவ மாமியாக்காரி கூட வீட்டுக்கு வரவே இல்லை அத்தை. பாவத்தை வசந்தி எவ்வளோ ஃபீல் பண்ணா தெரியுமா? எனக்கு அவளை பார்க்க பார்க்க அழுகையா வருது அத்தை.
அடி பாவிவளா, இப்படி எல்லாமா பண்ணுவாளவ? புருஷங்காரன் விட்டுட்டு போனதுலேருந்து ஒத்தாளா கடந்துக்கிட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கியிருக்கா. இந்த வந்து எட்டி கூட பார்க்கலையா?
பாருங்க, கதையை கேட்குற உங்களுக்கே கஷ்டமா இருக்கு, அவ கூடவே இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? அவளுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் எத்த. அந்த பிள்ளைக்கு நேத்தி புது துணியை போட்டு உட்கார வைக்கணும்னு சொன்னாங்க. அவ வீட்டில் போய் பார்த்தா எல்லாம் எலி கடிச்ச துணியும் பழைய துணியும் கிழிஞ்ச துணியுமா இருக்கு எத்த. போட்டுக்கு நாலு நல்ல துணி கூட இல்லை எத்த. அதனாலதான் இவ்வளோ நாள் நான் அவ கூடயே இருந்திருக்கேன். ஆனா அவ இந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல, இப்பதான் தெரியுது.
சரிடி சரிடி, ஏதோ இப்பயாவது கடவுள் உனக்கு கொஞ்சம் பொறுப்பான புத்தியை கொடுத்துருக்கானே, அதுக்காகவாது தரேன். அப்புறம் காசு கொடுத்ததும் கொண்டு போய் கடையில் கொடுத்து நீ மாட்டிக்கிட்டு நிற்கிற டவுசரு பேண்டு இந்த மாதிரியெல்லாம் வாங்கி போடக்கூடாது. அழகா தாவணி பாவாடை வாங்கிட்டு வரணும், சரியா?
உங்களை கூப்பிட்டுட்டு போய் வாங்குறத. ஆனா ஒண்ணு வாங்கி கொடுக்குற வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது, சர்ப்ரைஸா தான் கொடுக்கணும்.
என்ன பொண்ணு
ஆ, நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா?
வசந்தி வாடி, உனக்கு ஆயுசு 100.
அம்மா வசந்தி, என்னம்மா பிள்ளை பெரிய மனுஷி ஆனதும் உன்னை வெளியே பார்க்க முடியல.
அப்புறம் வேலையெல்லாம் இழுத்துப்பட்டு செஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். என்ன உங்க மருமக காலையிலேருந்து என் வீட்டு பக்கமே வரல, ஏமா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா?
அப்படியெல்லாம் இல்லடி, இதோ வாரேன், அங்க கிளம்பிட்டு தான் இருந்தேன். அப்புறம் அத்தை கொஞ்சம் பேசிட்டு இருந்தாவா தான்.
அம்மா வீட்டுக்கு வாங்கம்மா, பிள்ளைக்கு முட்டையும் எண்ணெயும் கொடுக்கணும். வயசுல பெரியவங்க, நீங்க வந்து கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா என் பிள்ளை கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுக்கு என்னம்மா, வாரம்மா வாரேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியாம்மா?
நான் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கம்மா.
சரி சரிம்மா, நீ போ, நான் வாரேன்.
என்ன பண்ணு, நீயும் தாண்டி அத்தைங்கிற முறையில நீ தான் முதல்ல என் பிள்ளைக்கு எல்லாம் செய்யணும்.
சரிடி வசந்தி, சொல்லிட்டேல்ல, வராம இருப்பனா? ஏன் மருமவடி, நான் தான் செய்வேன்.
சரிம்மா வாரம்மா.
சாப்பிட்டுட்டு போயாண்டி.
சாப்பிட்றதுக்கு எங்க அம்மா நேரம் இருக்கு, சாப்பாடெல்லாம் பருவ பார்த்துக்கலாம். பிள்ளைய காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கு.
எத்த வாங்கலாம், அப்படியே ஒரு 10 நிமிஷம் தான், டவுனுக்கு போய் துணிமணி எடுத்துட்டு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி சரி, வா வா, போயிட்டு வந்துடலாம்.
நான் போய் அப்ப அக்காட்ட சொல்லிட்டு வரேன்.
ம் சரி சரி. ஏண்டி தங்கம், வசந்தி வந்து கூப்பிட்டால, கிளம்பலையா?
ஆ போறேன் போறேன், இந்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு போறேன்.
அக்கா.
என்னடி சின்ன பொண்ணு?
அக்கா எங்கடி தங்கம்?
வசந்தி வீட்டில் இருக்கு.
வசந்தி வீட்லையா? சரி சரி. தங்கம், அக்கா வந்து கேட்டுச்சுன்னா நான் டவுன் வரைக்கும் போறேன்னு சொல்ல.
ஆண்டி வசந்தி உன்னை கூப்பிடலையா? டவுனுக்கு போறேன்.
வசந்தி மாவுளுக்கு துணி எடுக்க தான் போறேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்பவே துணி எடுக்க போறேன்?
சும்மா எடுத்து கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான். பிள்ளைக்கு போட்டுக்க புது துணி எதுவும் இல்லை, நேத்தியே பழைய துணியை தானே நம்ம போட்டு விட்டோம். அதுக்கு தான் போய் ஏதாவது சட்டை பாவாடை இல்லை தாவணி பாவாடை எடுத்துக்கிட்டு வரலான்னு பார்க்கறேன்.
சரிதா சரிதா, எல்லாரும் ஒன்னா கலந்து எதுவும் நல்லபடியா செஞ்சு முடிச்சா சரிதான்.
அப்புறம் நான் எடுக்க போறேன்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், வசந்திக்கு ஜபரைஸா போய் எடுத்துட்டு கொடுக்க போறேன்.
சரி சின்ன பொண்ணு போயிட்டு வா, நான் எதுவும் சொல்லலை. பாத்தியடி பாத்தியா, பழகுன பழக்கத்துக்கு துணிமணி எடுத்து கொடுக்குறா. நீயும் ஒரு அத்தைக்காரி தான், நான் ஏதாவது செஞ்சா என்ன? நானே என் புருஷனுக்கு வேலை இல்லைன்னு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு கிடக்குறேன். நீ போய் ஏதாவது செஞ்சா என்னங்கிற? என்கிட்ட எங்க இருக்கு காசு இருக்கு? இப்படி இப்படின்னு தொட்டு தொட்டு பார்த்தாலும் 2000 2500 வேணும். இருந்தா கூட சின்ன பொண்ணெல்லாம் எடுத்து கொடுக்குறா. அவளுக்கு முன்னாடி நான் போய் வெறுங்கையை வீசிக்கிட்டு போய் நின்னா எனக்கு தான் அசிங்கம். என்ன பண்ணி தொலையே?
என்கிட்டயும் சுத்தமா காசு இல்ல. என்கிட்ட காசு வர்றதுக்கு வழி எங்க இருக்கு? நான் வேணா காளியம்மா கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா?
காளியம்மா கிட்டயா? வேணாம் வேணாம், அவகிட்ட எல்லாம் கேட்டு வாங்கினா மைனி என்னை திட்டும். ஏய் நான் கேட்டு வாங்கி தர முடியே, உன் மைனி கிட்ட ஏன் சொல்ற? டாட்டா கொடுப்பாளா?
அதெல்லாம் கொடுப்பா. சின்ன பொண்ணு வேணா போய் துணிமணி எடுத்துட்டு வரட்டும். நீ நான் ஒரு 2000 காளியம்மா கிட்ட கேட்டு வாங்கி தரேன். இந்த வசந்தி கையில கொடு, சரியா? செலவுக்கு எதுவும் வச்சுக்குவா. அப்புறம் 4 பேர் செய்யற இடத்துல நீ சும்மா நின்னா உனக்கு தான் அது இதா இருக்கும். நீ பெத்த பாவத்துக்கு என்ன பண்ணி தொலைக்கிறது?
நானும் உன்னை என்னை பெத்துக்க சொன்னேன்? வயிற்றுல நான் பறக்காம போயிருந்தா வேற எங்கேயாவது பணக்கார வீட்டுல பிறந்திருப்பேன், நல்லா சொகுசா வாழ்ந்திருப்பேன்.
சொல்லுவடி சொல்லுவேன், இதுவும் பேசுவேன் இன்னமும் பேசுவேன். ஊமை பிள்ளை ஊமை பிள்ளைன்னு கோயில் கோயிலா ஏறி இறங்கி உனக்கு வர வாங்கி வாய் வச்ச வர வச்ச மத்தியா நல்லா தான் பேசுற. வசந்தி வீட்டுல கூப்பிட்டாளுவல, முடிச்சிட்டாளுவலா?
அது என்னன்னு எனக்கு தெரியாது காளியம்மா.
உனக்கு தெரியாதா? என்னடி உன் ஓப்படையா வீட்டுக்காரியா உனக்கு தெரியாதுங்கிற?
பெருமைக்கு தான் சொல்லிக்கணும். ஆனா ஒருத்தியும் அங்க நம்மள மதிக்கல. கூட பிறந்தவ கணக்கா அந்த ராசாத்தியும் அவ்வளோ சொந்த பந்தமும் என்னமோ ஒட்டி உறவாடுறவ உழுந்து பெரலுறளவ.
என்னவா
என்னவா அவ்வளவ செய்யறத தாங்க முடியல. இல்லாததுக்கு இந்த ராசாத்தி மாமியா வேற மருமக கூட சேர்ந்து போட்டாளா? கிழையிறதும் குழையிறதும் தேய்கிறதும் சாயிறதும். ஏ சாமி, போன வாரம் என்னமா மோதிக்கிட்டாளுவ.
இப்ப என்னமா இருக்காளுவ தெரியுமா? நீ தான் அதெல்லாம் தெரியாத அந்த கிழவிய கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சோறு போட்டுக்கிட்டு கடந்த.
மாமியெல்லாம் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாளுவளா? காளியம்மா,
ஆத்தே, இந்த கிழவிக்கு ஆயுசு கெட்டித்தான் போல, சாவே வராது போல இருக்கு.
சொல்லுங்க, என்ன நேத்துல இருந்து வீட்டு பக்கமே காணோம்? நான் நம்ம வீட்டுல இருந்து போட்டேன், அதான் வரல. என்ன மருமக கூட சேர்ந்துட்டீங்களா? ஐயா ஐயா, இல்ல இல்ல, வசந்தி வீட்டுக்கு தான் போனேன். அப்புறம் அப்படியே உன் புள்ள கூப்பிட்டானு வீட்டுக்கு போய் இருந்தேன். இத்தனை நாளா உங்க புள்ள கூப்பிடலையா? சரி விடு, ஏதோ நல்லபடியா குடும்பத்தோட சேர்ந்துட்டேன். காளியம்மா, ஒரு 2000 ரூபாய் காசு இருந்தா வேணும்.
ஏன் உன் மவன்கிட்ட கேட்க வேண்டியது தானே? இப்பந்தான் காளியம்மா உன் கண்ணுக்கு தெரிகிறாளா? ஒரு வாரமா அவ காலை பிடிச்சுக்கிட்டு கிடக்கும் பொழுது தெரியல. இன்னைக்கு மாமா வீட்டுக்கு போனதும் ரொம்ப தான் பண்ற.
நான் வாங்கிட்டியா பேசுறேன்? ஏன் இப்ப அவ பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு வாரமா சண்டை போட்டுக்கிட்டு என் வீட்டுல இருந்தீங்க. அப்ப உங்க மகளோ உங்க மவனோ உங்க மருமகளோ யாரும் என்னன்னு கூட எட்டி பார்க்கல. இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் நீங்களும் மறந்துட்டீங்க. இதெல்லாம் பெரிய மனுஷத்தனமாவா இருக்கு? அச்சந்து கூட இந்த மாதிரி எல்லாம் மாறாது போலயே. மருமகளை பார்த்துதான் அப்படியே பச்சையா மாறிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் அவ உங்க மருமவ, நான் அடுத்த வீட்டுக்காரி தானே. அப்படியெல்லாம் இல்லம்மா. பறவை எப்படி? மவன்கிட்ட காசு இல்லையா? மவனை கேட்க வேண்டியதானே?
காசுனாதான் எல்லாரும் வாங்கிட்ட வருவாவ. மவன்கிட்ட இப்ப பைசா இருந்திருக்காது, அத பச்சை கிளி உன்னைய தேடிக்கிட்டு பாஞ்சு வந்திருக்கு.
காளியம்மா, என் மவளுக்கு ஒரு 2000 தேவைப்படுது, அதான். என்கிட்ட காசெல்லாம் எதுவும் இல்லை. உங்களை நான் எப்படியெல்லாம் நினைச்சேன், இந்த அளவுக்கு நன்றி கெட்டத்தனமா இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
காளியம்மா, நீ பேசிக்கிட்டே இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வாரேன்.
என்ன நான் நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிட்டேன்? கொள்ளாம கொள்ளாம மாமட்டுக்கு ஒன்னது நன்றி கெட்டத்தனம் தானே? மருமவளை அப்படி இப்படி நான் அந்த பேச்சு பேசுனீங்க, இப்ப அவ கூட சேர்ந்துக்கிட்டீங்க. அதுக்காக மருமக கூட சேரவே கூடாது. மருமவ நீங்க சேர்றீங்க, எனக்கு என்ன இருக்கு? ஒரு வாரம் என் வீட்டுல உட்காந்து தின்னீங்கல்ல, அந்த நன்றியை மறந்துட்டீங்களா? சோறு போட்டதை சொல்லி காட்டுறியா? ஐயையோ, நான் சொல்லியெல்லாம் காட்டல, கொஞ்சமாவது நன்றியோட இருங்கன்னு தான் சொல்றேன். பச்சோந்தி மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுறதெல்லாம் பெரிய மனுஷன் தானே கிடையாது. இப்பவும் ஒரே மாதிரி நிலையா இருக்கணும். 2000 போதுமா? வேற எதுவும் வேணுமா? போதும் போதும். சரி, எனக்கு உங்க மேலேயோ உங்க பொண்ணு மேலேயோ நம்பிக்கை இல்லை. உங்க மருமகனை அனுப்பி வைங்க, அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, நீங்கள் ஏஜ் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வயசு, அப்போது உங்கள் ஃபங்க்ஷனில் எதுவும் பிரச்சனை வந்துச்சான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.